ஓரம்போ ஓரம்போ ஓரம்போ, நிப்பாட்டியா நிப்பாட்டியா நிப்பாட்டியா.
மச்சான், அந்த எண்பது கிலோ தாஜ்மஹால அலுங்காம இறக்கு. மேடம், முத முதல்ல வர்றீங்க மேடம், வலது கால் எடுத்து வச்சு வாங்க.
மேடம், இனிமே இந்த வீடுகளுக்கு நீங்க தான் மகாராணி.
ஐயா,
எவ்வளவு ஒரு கேடு கட்டவளை கூட்டிட்டு வந்து மகாராணி சொல்றான் பாரு, மானம் கெட்டவன்.
யார் சார் அவங்க திட்டுறாங்க?
அது
இதுக்கு முன்னாடி எங்க வீட்டுல வேலை பார்த்த காஜி புடிச்ச மாஜி வேலைக்காரிங்க.
வேலைக்காரியா? பார்த்தா அப்படி தெரியவே இல்லையே.
இவ்வளவு நாளா எங்க காசுகளை சுரண்டி தின்னாளுகள்ல, அதுல கொழு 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 கொழுத்து போயிட்டாளுங்க.
ம், ஓஹோ.
என்ன ஒரு ஏத்தம் பத்தி அவனுக்கு.
கேள்வி பிறந்தது அன்று,
நல்ல பதிலும் கிடைத்தது இன்று,
ஆசை பிறந்தது அன்று,
யாவும் நடந்தது இன்று. ஜஸ்ட் ஒன் மினிட், இந்த வந்துறான்.
ஒரு ஒரு செகண்ட்.
டே மச்சான், டே மச்சான், வா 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 வா.
ஏய் மச்சான் வா. பாத்தியா, நம்ம பிளான் பண்ண மாதிரியே எப்படி ஒரு சூப்பர் ஃபிகரை கொண்டு வந்து உன் முன்னாடி நிறுத்திருக்க பாரு.
வணக்கம்.
ஹலோ.
இவங்க இனிமே வேலைக்காரிக்கு வேலைக்காரி, நம்ம கற்பனைக்கு
சொந்தக்காரி.
ஏய், வேலைக்காரியாண்டி? வேலைக்காரி மாதிரி தெரியலையே.
இன்னையிலிருந்து எங்க மூணு பேர் வீட்டுக்கும் சமைக்கிறது, துவைக்கிறது, கூட்டுறது எல்லாமே நீங்க தான்.
அதை விட முக்கியம், எங்க குழந்தைகளை குளிப்பாட்டி டிரெஸ் போட்டு ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டியது உங்க பொறுப்பு.
சரி,
மொத்தத்துல எங்க ரெண்டு பேருடைய குழந்தைகளுக்கு நீங்க தான் வளர்ப்பு தாய்.
அது மட்டும் இல்ல மேடம், இனிமே எங்க குழந்தைகளுக்கு தெருவுல போற நாய் நாவ வந்தாலும் வரலாம், ஆனா பெத்த தாய் நாவ மட்டும் வரப்படாது.
இன்னொரு முக்கியமான கடமை ஒண்ணு உங்களுக்கு இருக்குது.
என்ன அது?
காலையில நாங்க மூணு பேரும் ஆபீஸ் கிளம்பி போகும்போது வாசல் வரைக்கும் வந்து நின்னு டாட்டா காட்டி உம்மா உம்மான்னு எங்களுக்கு பிளையிங் கிஸ் கொடுத்து அனுப்பணும்.
ம் ம்
நாங்க ஆபீஸ் முடிஞ்சு டயர்டா வீட்டுக்கு வரும்போது தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு வாசல்ல நின்னுகிட்டு எங்களை அன்போட வரவேற்கணும்.
ம்
அதை விட வெரி வெரி இம்பார்ட்டன்ட் என்னன்னா, எங்களுக்கு இருட்டிருச்சுன்னா தண்ணி அடிக்கிற பழக்கம் உண்டு. ராத்திரி ஆனவன எங்க மூணு பேரையும் சுத்தி உட்கார வச்சு நடுவுல நீ உட்கார்ந்து எங்களுக்கு பிராந்தி ஊத்தி கொடுக்கறது ஒரு வேலை.
சரிங்க.
அப்படியே கொஞ்சம் விஷத்தையும் கலந்து ஊத்து, அந்த கட்டையில வரவன் செத்து தலையட்டும்.
நாக்க உள்ள வச்சு வச்சு நறுக்கி இப்படி நறுக்கி ஒண்ணு. என்ன மேடம் தலைவலிக்குதா? டேய், ஓடி போய் ஒரு சேரு ஒரு காப்பி கொண்டு வாடா, போடா
ம் ஆ, போன்விட்டா.
போ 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 போன்விட்டா வாங்கி சாப்பிடுவீங்களா?
போடா.
ஆயிரத்தில் ஒரு தீயம்மானி.
உலகம் அறிந்திடாத பிறவியம்மா நீ.
பார்வையிலே குமரியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா, ஆயிரத்தில் ஒருத்தியம்மா நீ.
கட்டின பொண்டாட்டிய மதிக்க தெரியல, ஒரு வேலைக்காரிய போய் விழுந்து விழுந்து கொஞ்சறாங்களே, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம.
சும்மா பேசிட்டு இருக்க கூடாது. இன்னைக்கு அவன் மண்டை பொளந்துறான் பாரு. எங்க எங்க ஐயோ விடு, இப்ப அவனை பாரு.
என்னத்த தேடுற? ஏய், ஐயோ வேணாண்டி,
அவ கிடக்குறா. நீங்க பகல்ல மூணு வீட்டு வேலையை முடிச்சுட்டு ராத்திரி ஆனவன என் வீட்டுல வந்து செட்டில் ஆயிருங்க.
ம்,
நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து சொர்க்கத்துக்கெல்லாம் போவோம்.
ஆமா, உங்க வீட்ல உங்க ஒய்ஃப் இல்லையா?
இருந்தா நேத்து வரைக்கும், இன்னைக்கு தான் பக்கத்து வீட்டு வாத்தியான கூட்டிட்டு ஓடிட்டான்.
யார பார்த்து பக்கத்து வீட்டு வாத்தியார் கூட ஓடுறேன்னு சொன்ன? இன்னையோட புருஷங்கிற மரியாதை கிடையாது.
அடியே, இந்த புருஷனையே கண்ண கொண்டு எறிகிறாடி. இன்னைக்கு உன் கதையை முடிக்கிறேன். வாடி வெளிய
இன்னைக்கு உன் கதையை நான் முடிக்கிறேன், என் கதையை நீ முடிக்கிறேன்னு பாத்துடலாம். விட்டுடி.
வாடி, வந்து பாரு, வாடி.
நில்ல நில்லுங்க, வர்றேன் வர்றையா வர்றேன்.
நான் எங்க வேணாலும் படி வாடி வா. ஏய் ஏடி ஆம்பளை கை நீட்டி அடிக்கிறேன்.
ஏய், இன்னைக்கு உன் ஆம்பளைத்தனத்தை இன்னையோட முடிக்கிற பாரு. ஏய் ஏய் நில்லு.
ஏய் ஏய் அம்மா நீ ஓடிடு, நீ ஓடிடுமா, நீ காலையில வா வேலைக்கு. ஐயோ ஐயோ அப்பா,
ஆம்பளை போட்டு அடிக்கிற. ஓடி போயிடுதே. எங்க கிணத்து மேல ஏறுற?
ஏய் என்கிட்ட மோதாத, என்ன பத்தி உனக்கு தெரியாது.
பொம்பளையா நீ? இந்த பக்கம் உன்னை பார்த்தா காலை வெட்டிடுவேன்.
ஏய் பனாடியா பனாடா பத்து போ. ஏய் ஐயோ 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 அம்மா, ஐயோ கதையை முடிச்சுடுவா போல இருக்கு.
எங்க ஓடி போற? எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்.
ஆ ஐயோ
இங்க இருக்கியா? உன் காலை உடைக்கலன்னா நான் பொம்பளை இல்லையா?
என் கால நீ ஒடிக்கிறியா? உன் காலை ஒடிச்சு உன்னைய நொண்டி ஆக்கல. அடியே நான் கபாலி இல்லடி. ஐயா ஐயோ வேணாண்டி. அடியே அடியே கத்தியில குத்துனா குடல் வெளியே வந்துடும். உன் பூ முட்டெல்லாம் போயிருமுடி.
ஏன் பூ மட்டும் போனாலும் பரவாயில்ல, நீ இருக்க கூடாது.
ஐயோ ஐயோ நம்ம புள்ள குட்டியில அனாதை ஆயிருமுடி.
ஏய், நான் பிச்சை எடுத்தாது என் பிள்ளைல நான் காப்பாத்திக்குவேன், ஆனா உன்னை விட மாட்டேன்.
ஐயோ எக்கு தப்பா மாட்டீங்களா? ஐயோ அடே யாராவது வந்து காப்பாத்துங்களா?
ஏய், உன்னை இன்னைக்கு எவன் வந்து காப்பாத்துறான் நான் பாத்துறேன்.
ஐயோ ஆண்டவா,
அந்த ஆண்டவனே வந்தாலும் உன்னை இன்னைக்கு காப்பாத்த முடியாது.
ரஞ்சிதா ரஞ்சிதா என்ன குத்திராதமா, என்ன குத்திராத. நீ இனிமேல் எனக்கு பொண்டாட்டி இல்ல, தாய் தெய்வம்.
இப்பதான் உனக்கு தெய்வமா தெரியுதா?
என்ன விட்டுமா, இந்த ஊரை விட்டு ஓடி போயிரு.
என்ன
ஐயோ ஐயோ, என் ஃப்ரெண்ட கொன்னாளே. ஏம்மா ஏம்மா, ஐயோ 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 ஐயோ, இந்த அநியாயத்தை கேப்பாரு இல்லையா? ஏன்டா புருஷனை கீழே போட்டு மேல உட்கார்ந்து கத்தியால குத்திக்கிட்டு இருக்காளே? ஏன்டா இதெல்லாம் பொம்பளையா? நல்லா இருக்கும். ஐயோ
என்னை விட்டுமா.
என்ன விடு, விடு என்ன. எங்க சொன்ன பக்கத்து வீட்டு வாத்தியாரோட என்ன ஜட்ஜ் வச்சு பேசுறாங்களோ, இனி இந்த ஆளு உயிரோட இருக்க கூடாது.
பிடிக்கிறா.
என்னடா மச்சானி, ஒரு பொம்பளை கத்தி எடுக்கிற வரைக்கும் ஓடுறது?
ஏய் கேக்குறான்ல, ஏன்டா அப்படி பண்ண?
போங்கடா, நன்றி கெட்டவங்களா, நன்றி கெட்டவங்களா. விரோதியா இருந்தாலும் ரெண்டு பொம்பளை வந்து காப்பாத்துறாங்கடா. நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு கிட்ட வேடிக்கை பாக்குறீங்களா? டேய், இனிமேல உங்களை நம்பி நான் இந்த இடத்துல இருக்க மாட்டேன்டா. என் உசுருக்கு இந்த ஏரியாவில பாதுகாப்பு கிடையாது. அவன் சுயரூபத்தை பார்த்துட்டேன்.
கவலைப்படாதா, நாங்க இருக்கோம்டா.
நீங்க இருப்பீங்கடா, நீங்க இருப்பீங்க, நான் இருக்கிறதே உயிரோட.
விடு என்ன, விடு.
ஏய், ஒரு ஆம்பளை கத்தியில குத்து விட்டு வேடிக்கை பாக்குறீங்களா? பொம்பளையா நீங்க? இது ரெண்டுல ஒண்ணு பாக்குறவங்கள.
மச்சான் அவசரப்படாதே அவசரப்படாதே.
போகாதடா.
எப்ப நாமளே அவளுக்கு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிட்டோமோ அப்பவே அவளுக்கு வேற நாம வேற. இப்ப நீ போய் கைய வச்சினா அவளுக்கு முதல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுன்னா அதுக்கு முன்னாடி நாம முந்திக்கணும்.
கரெக்டா
பாத்தியா மச்சான் கண்டிஷனை பாரு, தலையில அடிச்சிருக்காளுங்க, வயிற்றுல கத்தியால குத்திருக்காளுங்கன்னு சொல்லி இவனுக்கா நாம முதல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம். எப்படி கேட்டா?
ஆமாடா, ஆமா ஆமா, அவளை பிடிச்சு உள்ளதுக்கு போடுங்க.
கரெக்டா கரெக்டா கரெக்ட் நீ சொல்றது.
அப்பதான் நான் வெளியே நிம்மதியா நடமாட முடியும்பா. வாங்க பாப்பாமா, வாங்கடா வாங்கய்யா.
போ போ, அழாத அழாத அழாத, போடா போ போ, போய் கம்ப்ளைண்ட் எழுதுடா போடா. அடியே மாலு, இப்ப தெரியுதாடி, இன்னும் ஒன் ஹவர் தான் போலீஸ் வேன் வரும். உங்க அத்தனை பேரையும் குப்பையை அள்ள மாதிரி அள்ளி கொண்டு போய் ஆறு மாசம் உள்ளதல போறான்.
தைரியம் இருந்தா கிட்ட வந்து சொல்லியா?
ஏய் என்னடி குரல் குடுக்குற? கிட்ட என்னடி உன் தலை மேல ஏறி உட்கார்ந்து சொல்லுவேன். அடியே அவளுகளோட சேர்ந்ததுக்காக நிச்சயம் நீ ஆறு மாசமாவது கம்பி எண்ணுவ. அந்த கேப்ல அதே வேலைக்காரிய கொண்டு வந்து வச்சு அவளோட குடும்பம் நடத்தி ஒரு குழந்தையும் பெத்து காமிப்பேன். அதுக்கு உங்க ஆத்தா வேற வைப்பண்டி.
அப்படியா?
அட ஆமாண்டி.
என்னடி கீழே குனிற? இப்படி எல்லாம் கையில கால விழுந்து கெஞ்சினா அப்படி உனக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்துருவேன் மட்டும் நினைக்காதடி, அது நடக்காது. நீ கிளடி ஆகுற வரைக்கும் மலடிதான் மலடிதான் மலடிதாண்டி.
மலடியா?
ஐயோ ரத்தம், ஐயோ அம்மா மாது என்ன விட்டுரு, அடிக்காதம்மா, அம்மா தெரியாம சொல்லிட்டேன்.
இன்னைக்கு மண்டைய பொளந்துடுறாரு. வேலைக்காரியோட குடும்பம் நடத்த போற மவனே, நீ உயிரோட இருந்தா தானே என் குடும்பம் நடத்துவ.
ஐயோ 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 ஒண்ணும் தெரியாம கும்பிடுறேன்.
ஏய், எங்க உள்ள போய் ஒளியிற?
ஐயோ அம்மா ஐயோ அம்மா மச்சான் மச்சான்
நில்லு, இன்னைக்கு ஒரு சமாதி கட்டுறேன். வெளியில வாயா.
என்னடா
என் பொண்டாட்டி என்ன அடிச்சு விட்டாடா.
என்னது, உன் முன்னாடி அடிச்சு விட்டாளா?
ஆமாடா.
ஐயோ
என்னது ஆளாள் போட்டு அடிக்கிறாளுங்க? என்ன விளையாடுறாங்களா? தள்ளுறா தள்ளுறா சொல்றேன்.
வேண்டாம் வேண்டாம், சொன்னா கேளு.
மச்சான், போகாத போகாதடா போகாத, போனா உன்னை அடிப்பாளுங்க.
ஏன்?
அவளுக்கு ஏதோ ஒரு திட்டத்தோட இருக்காளுங்கடா.
ஏய், என்னடா எல்லாரும் இப்படி பயமுத்துறீங்க?
பயமுறுத்தலடா மச்சான், பயமுறுத்தல. இந்த இடத்துல தான் நீ கொஞ்சம் சிந்திக்கணும். இவன் பொண்டாட்டி இவனை அடிக்கிறான்னா அது வேற விஷயம். ஆனா படிச்ச என் பொண்டாட்டி செங்கலை கொண்டு அடிச்சு என் மண்டையை உடைக்கிறான்னா யோசிக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
இவளுக்கு பின்னாடி ஒரு பெரிய கேங்கே வேலை செய்யுது மச்சான்.
ஆத்தாடி மச்சான், எப்ப அவளுக்கு மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்தாளுங்களோ இனிமேல நம்ம தனித்தனியா வெளியே போக கூடாதா? கூட்டமா கும்பலா போகணும், கும்பலா வரணும்.
ஆமா ஆமா.
ஆமா,
ஐயோ பாத்தியாடா பாத்தியா, மூணு பேரும் வெளியே நின்னு ரவுண்டு கட்டி கல்லால் அடிக்கிறாளுடா.
அப்ப நம்ம வெளியே போக கூடாது.
இருடா, ரெண்டுல ஒண்ணு பாக்குறேன்.
வேண்டாம் வேண்டாம், சொன்னா
விடுடா விடுடா.
கையில கட்டி வச்சுடா.
கேளு, வேண்டாம், விஷப்படுத்த பண்ணாத, வேண்டாம் வேண்டாம்.
கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட்
டேய் சாப்பிடுறா.
வேணாப்பா, தண்ணிய பார்த்தாலே என் பொண்டாட்டி பக்கத்துல உட்காந்து என்ன போறது, எனக்கு வேணாம். ஆமா, நான் தெரியாம கேக்குறேன்டா, எத்தனையோ தடவை அவளுக்கு அடிச்சிருக்கோம், மிதிச்சிருக்கோம், உதைச்சிருக்கோம். அப்ப எல்லாம் கம்முன்னு இருந்தவளுக திடீர்னு நம்மளையே அடிக்கிற தைரியம் அவளுக்கு எப்படி வந்துச்சு?
அது வேற ஒண்ணும் இல்லடா மச்சான், நாம வெளியே வச்சு அவளோட கழுத்தை பிடிச்சி தள்ளணும் பாத்தியா, அங்கதான் பிரச்சனையே.
ஆமா,
எப்படின்னா, நாமள வீட்டுக்குள்ள கூட்டி வச்சு அடிச்சிருந்தோம்னு வையேன், அது வீட்டோட முடிஞ்சிருக்கும், உள் பிரச்சனை. அதையே நம்ம தெருவுல வச்சு பண்ணதால அது வெளி பிரச்சனை ஆகி போச்சு, பப்ளிக் இஷ்யூ ஆயிடுச்சு.
கரெக்டா மச்சான். அதனால தான் அந்த வாதியம் கூட தேவையில்லாம வந்து தலையிட்டான்.
ஆஹ், அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன், நாம இப்ப நேரா போவோம், அவள்கிட்ட பக்குவமா பேசி பதுமானமா அவளை வீட்டுக்குள்ள கூட்டு வந்துருவோம். இங்க வந்ததுக்கு அப்புறம் கதவை பூட்டிக்கிட்டு மாங்கு மாங்குன்னு கும்மா குத்து குத்துவோம், எவன் கேக்குறது?
ராஸ்கல், விளாடுறியா நீ? மறுபடியும் அவளை வீட்டுக்குள்ள கூட்டி வந்து என்னை சமாதியாக்கலாம் பாக்குறியா? டேய் மச்சான், திருப்பி அவ இங்க வர மாதிரி இருந்தா நான் அந்த வீட்டுல இல்லடா, எங்கேயாச்சும் போயிடுறேன்.
டேய் டேய் உட்காரா உட்காரா சொல்றேன், உட்காரடா உட்கார்.
அவன் என்ன சொல்ல போறான்?
அப்பா அப்பா, சாந்திக்கு ஒரே தலைவலிப்பா, ரொம்ப அழுகுறாப்பா, சீக்கிரம் வாப்பா.
என்னம்மா? அப்படியா? இரு மச்சான் வந்துடுறேன்.
போ போ, நான் இங்க இருக்கேன்னு யார்ட்டையும் சொல்லாத. டேய், நீ எங்க போற?
இந்த குழந்தைக்கு உடம்பு முடியலையா, பாத்துட்டு வரேனே.
என்னை தனியா விட்டு போறியா நீ? நீ போனவன அவன் அங்கிருந்து வந்து என்னை தனியா விட்டு அடிச்சானா காலைல என்ன உசுரோட பார்க்க முடியுமா நீ? டேய் பேசாம என் கூட படு, படுறா.
நான் உன்ன தப்பா புரிஞ்சுக்கலடி. நீ தான் வேலைக்கு போனதுல தலைகணம் பிடிச்சு ஆடுற. எனக்கு மொத்தம் வேலை கிடைக்கலடி. அப்புறமா உன் தும்முற அடக்குறேன், பாத்துக்கிறேன். எத்தனை நாளைக்கு உன் அராஜகம்னு சம்பாதிக்கிறேன்ற கொழுப்பா?
ஏண்டி உன் மனசுல நான் பெரிய கலெக்டர் நினைப்பா? எவ்வளவு நெஞ்ச அழுத்தம் இருந்தா பிள்ளைகளை கூட்டிட்டு வான்னு போன்ல எனக்கே உத்தரவு போடுவேன். ஒரு மாசம் வேலைக்கு போனதுக்கே உனக்கு இவ்வளவு தெனாவட்டுனா, இத்தனை வருஷமா உன்னை சும்மா உட்கார வச்சு சோறு போட்டிருக்கேனே, எனக்கு எவ்வளவு தெனாவட்டு இருக்கும்.
நிறுத்தியா? நீ ஒண்ணு சும்மா சோறு போடல. இந்த குடும்பத்துக்காக ராத்திரி பகலா நான் மாடா உழைச்சிருக்கேன்.
என்ன உழைச்ச? கை வண்டி இருத்தியா, வண்டி தண்ணியா, ரிச்சா ஓட்டுனியா, மூட்டை தூக்குனியா, என்னடி உழைச்ச?
உன்னை விட பெருசா உழைச்சிருக்கையா?
என்ன உழைச்ச?
உனக்கு நேரா நேரத்துக்கு ஆக்கி ஆக்கி கொட்டி இருக்க, உன் துணிமணிகளை துவைச்சு போட்டிருக்க, உனக்கு கை கால் அமுக்கி விட்டு நீ தண்ணி அடிக்கும் போதெல்லாம் ஜோடா ஊத்தி கொடுத்திருக்கேன். உன் கூட மல்லு கட்டினதுக்கு அன்னைக்கே நான் எங்கேயாவது போய் வேலைக்கு சேர்ந்திருந்தேன்னா இன்னைக்கு நாலு காசு சம்பாரிச்சு ஊடு வாசல் வாங்கி லட்சாதிபதி ஆகியிருப்பேன். உன்னை கட்டிக்கிட்டதுனால என் வாழ்க்கையே பாழா போச்சு.
ஏய், என்னடி ரொம்ப ஓவர் அடுக்குற? போட்ட வாயில பல்லெல்லாம் பொறி மாதிரி சதறிடும்.
ஆ, போடுவேன் போடுவேன்.
என்ன என்ன என்னடி? கைய கைய என்னையவே தள்ளி விட்டு போறியா? இந்த வர்றண்டி. எங்கடி ஓட பாக்குற? என் அடி தெரியுமில்ல? என் அடி.
விடுப்பா, என்ன அம்மா சும்மா அடிச்சிருக்க?
ஏய், என்னங்கடா ஓத்தாளுக்கு சப்போர்ட்டா? மொத்த பேரையும் மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி போடுவேன். ஏண்டி பிள்ளைகளை பூரா தூண்டி விட்டு வெடிக்க பாக்குறியா நீ?
அம்மா வடிச்சா மண்டைய பொளந்துருவேன்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
நான் அம்மா மறைக்கிறேன். போப்பா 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 போப்பா.
ஏய், நான் பெத்த பிள்ளைகளை எனக்கு எதிரா தயார் பண்றியா? உன்னை எப்ப எங்க எந்த நேரத்துல எந்த இடத்துல சந்திக்கணும்னு எனக்கு தெரியும்டி. பாத்துக்கிறேன் உன்னைய.
மச்சான், அவளுங்க குடும்பத்தை காப்பாத்தணும்ன்றதுக்காக வேலை போல மச்சான். அந்த எதிர் வீட்டு வாத்தியா மாதிரி நம்மள வேலைக்காரன் ஆக்கணும்ன்றதுக்காக வேலைக்கு போயிருக்காங்க அவளுங்க.
மச்சான், நீ சொல்றது தப்புடா. அவளுக்கு என்னைக்கு வேலைக்கு போனாங்களோ அன்னைக்கே அவளுக்கு தூக்கி போட்டு நங்கு நங்கு நங்குன்னு சங்கில மதிக்காம விட்டனாலதான் ஏத்த ஏறி போய் திரியிறாளுங்க.
மச்சான் மச்சான், செத்த தள்ளி கேக்கடா, நான் இங்கேயே படுத்துக்கிறேன்டா.
என்னடா மச்சான், உன் வீட்லயும் பிரச்சனையா?
ஆமாடா.
என்ன
என் பொண்டாட்டி சொல்றா, நான் போன் பண்ணி சொல்லியும் ஏன் சோறாக்கி வைக்கலன்னு என் பக்கத்துல படுக்காதீங்கன்னு சொல்லி வெளியே வெளியே கதவை சாத்திவிட்டாடா.
கதவை சாத்திருச்சா?
பின்ன கக்கத்துல பாயோட வந்திருக்கேன், சாத்திட்டாளான்னு கேக்குற நீ.
என்னடா மச்சான் அது, உன் பொண்டாட்டி தேவையில்ல போல இருக்க, வெறும் கையை மட்டும் தான் முறுக்கி இருக்கு.
என்னது, உன் பொண்டாட்டி உன் கையை பிடிச்ச முறுக்கிட்டாளா?
கைய மட்டும் முறுக்கலடா, நான் பெத்த பயபுள்ள விட்டு என்னை பேட்டை கொண்டு அடிக்க விடுறான். கொஞ்சம் நான் சுதாரிக்கலன்னா என் மண்டைய பொளந்திருப்பாங்க.
டேய், இவளுக்கு தொல்லை எல்லை மீறி போய்கிட்டு இருக்கு. இதுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு கட்டி ஆகணும்டா. டேய், இத்தனை பிரச்சனைக்கு மூல காரணம் யாருடா?
அந்த மாமி.
அந்த மாமியை புடிச்சு நாலு புரட்டு புரட்டோம்னா அவளே நம்ம பொண்டாட்டிகளை வேலைக்கு போறத நிப்பாட்டிடுவாடா.
கரெக்ட். நாளை காலையில பதினோரு மணிக்கு அந்த மாமி சமாதி.
டேய் டேய் டேய், பிரச்சனை பண்ணாதீங்கடா. வேலைக்கு சேர்ந்த பிறகு அவளை கவனிச்சுக்கலாமே.
வேலை அப்புறம். நாளை காலையில என்ன நடக்குது மட்டும் பார். இப்ப நான் யாருங்கிறத காட்டுறேன். ஏன் மச்சான் வாடா.
வந்துடா.
டேய், இப்ப நான் கொலவெறியோட போறேன். போற வேகத்துல இந்த மாமிய கொலையா பண்ணுவேன்டா.
பண்ணு
அப்படி பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டேன்னு வச்சுக்க, என் பிள்ளைய அனாதையா விட்டாத.
மச்சான்.
அந்த கிழவனை ஒரு வழி பண்ணிட்டு இந்த மூணு வட்டியை என் பிள்ளைகளை கழுவி வச்சிரு.
சரி, மாமி விட்ட நான் எடுத்துக்குவேன்.
எடுத்துக்க.
ஏண்டா பேமானிகளா, யார் வீட்டு சொத்தை யாருடா பங்கு போடுறது?
ஏய் பெருசு, ஆத்திரத்தோட போய்கிட்டு இருக்கேன், இடையில புகுந்து ஏதாச்சும் இடைஞ்சல் பண்ண
நடக்கிறதே வேற.
பேசாதடா. என் வீட்டை உங்க வீடுன்னு சொல்லி பியூன் கிட்ட பணம் வாங்கினதையெல்லாம் நான் கேள்விப்பட்டுட்டேன்டா.
பெரியவரே, சும்மா விளையாட்டுக்கு.
எதுலடா விளையாட்டு? இல்ல எதுல விளையாட்டுங்கிறேன். இந்த பாருங்கடா, மரியாதையா சொல்றேன், நாளைக்கு காலையில மூணு பேரும் வீட்டை காலி பண்ணிடுங்க. டேய் பேமானி, நீ இப்பவே இந்த வீட்டை காலி பண்ணிடு. உனக்கு பதிலா வேற ஆளை கூட்டிட்டு வந்தாச்சு. வீட்டை போய் பாருமா. போமா
கிழவா, வீட்டை காலி பண்ணணும்னு நீ நினைச்ச உசுரோட நீங்க இருந்து போக மாட்ட.
எங்க மேலே கை வச்சியா நீ? வாயா இங்க.
நீ வாடா இங்க.
டேய், நாங்க வீரப்பன் பரம்பரடா.
எங்கிட்ட இந்த டகல் வேலையெல்லாம் கட்டாதீங்கடா, வெட்டி பசங்களா.
யாரா வெட்டி போடுற? ஏய் போட போடுறா அவன.
டேய், என்னைய அடிக்கிறீங்க, என்னைய அடிக்கிறீங்க? உங்களை போலீஸ்ல சொல்லி என்ன பண்றேன்னு பாருங்க.
போலீஸ்
என்ன?
நிறுத்திக்கோ. What nonsense! இப்படி ஒரு வீட்டாளர்கிட்ட பிஹேவ் பண்றத எதுக்கு அவர் அடிக்க வரேன்?
ஏய் மாமி, உன்னை க்ளோஸ் பண்ணாதான் அங்க இருந்து வந்தேன். ஆனா நீயா வந்து சிக்கிட்ட. என் வேலை ஈஸியா முடிய போகுது.
என்னடா பண்ணுவ?
வேணாம், ஸ்பாட்லயே காலி ஆயிரும் நீ.
டேய் டேய், இந்த மேட்டர்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா, அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்.
ஐ ஐ டா ஐ ஐ பஸ்மமாயிடுவ நீ.
சும்மா சும்மா என்ன சொல்றேன்? இத பாருங்கம்மா, ஒண்ணும் தெரியாத எங்க பொண்டாட்டிங்களை தூண்டி விட்டு வேலைக்கு அனுப்பிச்சிங்களே, அன்னைக்கே உங்க கூட தகராறு பண்ணிருக்கணும். போனா போதுன்னு பொம்பளை விட்டு வச்சோம் பாத்தீங்களா, அது எங்க தப்பா போச்சு. போமா பேசாம.
என்னையா நாலு காசு சம்பாதிச்சு ஒழுங்கா பொண்டாட்டிகளை வச்சு காப்பாத்த தெரியல, பொம்மநாட்டிட்டு நியாயம் பேச வந்துட்டியா நீ?
ஐயோ,
அப்போ நிலா ஆம்பளையா? தள்ளுங்க வெளிய.
யார பார்த்து ஆம்பளையான்னு கேட்கிற? இந்த கபாலி மூணு வருஷத்துல நாலு உள்ள பத்த வட்டி ஒன்னையா
ஒரு அடிக்கு தாங்க மாட்டா, அவ கூட போய் சண்டை போட்டு வாடா.
பீச்சிக்காத போடா.
போடாதா? இந்த கபாலியை பார்த்து போடாங்க, என்ன பார்த்து போடாங்க?
ஏய், பொம்பளையா இருந்தா சண்டைக்கு வாடி.
யார பார்த்து போடாங்க?
கீழே போடுறா, கீழே போடுறா.
ஏய் வெளிய வா.
இந்த ஐசாட்டி மேல என்கிட்ட வச்சுக்காத, இதெல்லாம் உங்க ஆத்து பொம்னாட்டிட்ட வச்சுக்கோ, நான் மோசமான.
அதையே தான் நானும் உன்கிட்ட சொல்றேன். நீயும் உன் பிலிமையெல்லாம் எங்க கிட்ட காட்டாத. உனக்கு சீலை துவச்சு போடுறாருல, ஜாக்கெட் துவச்சு போடுறாருல உங்க ஆத்துக்காரர், அவர்கிட்ட வச்சுக்க.
அங்க வச்சுக்க, அங்க வச்சுக்க.
ஐயோ, எங்க ஆத்துக்கார பத்தி பேசிட்டியா பாவி? பாவி, நல்லா இருப்பியடா, நல்லா இருப்பியடா.
அவன் அடிக்காத.
இன்னைக்கு அவரை வரட்டும்டா, உன் எலும்ப முறிக்க சொல்றேன்டா.
அவன் இங்க வந்தா தானே, நீ உசுரோட இருந்தா தானே. உன்னை வீட்டுக்குள்ள உசுரோட வச்சு கொளுத்திட்டா என்ன பண்ணுவான்?
பாப்போடா, சோம்பேறி போடா.
தள்ளி விட்டா மேல கை வச்சாடா.
ஐயோ பைத்தியக்காரா வரா, பாத்துக்கோ பாத்துக்கோ. ஆத்துக்குள்ள கால் எடுத்து வச்சே போலீஸ் வச்சு சுட்டு தள்ளுறேன்டா.
எது போலீஸா?
வாடா வாடா
போலீஸ் கூப்பிடுறான். போலீஸாம்டா. பேச்சு பேச்சா இருக்கும்போது போலீஸ் கூப்பிடுறீங்களா? போலீஸ் போலீஸ் வரட்டும்டா, வரட்டும்.
வரட்டுமே, வரட்டும்டா. தனியா சமாளிப்படா.
வாங்கடா.
விடுறா என்ன.
சிங்கத்தை சீண்டி பார்த்தாடா, அது ஸ்ரீராம விளாட அன்னைக்கு.
சரி போ.
இனிமே அந்த மாமி இந்த ஏரியாவுல குடியிருக்க முடியாதுடா.
இனிமேல் இந்த வீட்டுல நீ எப்படி குடியிருக்க மாட்டேன்.
பாத்துக்கலாம்டா. ஏய், இனி டெய்லி கலாட்டாதான்.
என்ன கூட்டம் ஓடலாம்.
ஏண்டா உங்களுக்கு அறிவு இருக்கா? அந்த மாமி கிட்ட ஓவரா தகராறு பண்ணீங்களா? அந்த அம்மா போலீஸ் கீலீஸ் பண்ண போனா என்ன ஆகும் கொஞ்சம் யோசனை பண்ண பாத்தீங்களா?
டேய் போலீஸ் என்னடா போலீஸ்? மிலிட்டரியா வந்தா நான் மோத தயாரா இருக்கடா. வரடா போலீஸ்.
அட நீ வேற, அவ சும்மா ஜில்பான்ஸ் வேலை காட்டிக்கிட்டு இருக்க. அவளாவது போன் பண்றதா இருக்கும்.
இதோ அந்த கிணத்து மேல உட்கார்ந்திருக்காங்களே, அவங்க தான் இங்க கலாட்டா பண்ணுவாங்க.
ஐயோ இல்ல.
மச்சான், எஸ்கேப் எஸ்கேப்.
டேய் ஓடாத, இருடா டேய்.
ஐயோ எஸ்கேப் ஆறா பாருங்க, சீக்கிரம் போங்க. மேடம் அந்த உள்ள போய் ஒளிஞ்சிட்டானே கருப்பேன், அவன் கண்ணை நோண்டி எடுத்துருக்கோம்.
ஆமா, அவன் தான் என்ன கொலை பண்ண வந்தது.
அப்படியா?
சீக்கிரமா போங்க.
சீக்கிரம் போங்க, விடாதீங்க.
கான்ஸ்டபிள்.
ஐயோ முண்டகண்ணை எட்டி பாக்குறான் பாருங்க, விடாதீங்க. ஏய் வாடா மேல.
மேடம் மேடம் மேடம், தயவு செய்து பேச்சுக்கங்க. இவங்க வேணுக்குன்னு எங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இவங்க பேச்ச நம்பாதீங்க.
ஏயா வேணும்னே கம்ப்ளைண்ட் கொடுத்தனா? இந்த ஆளை கொலை பண்ண வச்சு நீங்க மூணு பேரும் அங்க வரல, என்ன எங்க ஆட்டுக்காரன் வீட்டோட வச்சு கொளுத்துறோன்னு சொல்ல நீங்க.
மேடம், இவங்க எங்க குடும்ப விஷயத்தை தலையிடுறாங்கன்றதுக்காக இவங்க நாங்க திட்டினது உண்மை. ஆனா கொலை பண்ற அளவுக்கு போல மேடம்.
மேடம், நாங்க பக்கா ஃபேமிலி மேன். எனக்கு நாலு குழந்தை இருக்கு, இவனுக்கு ரெண்டு குழந்தை இருக்கு.
மேடம், எங்க ஒய்ஃப்களும் உங்க மாதிரி எம்ப்ளாயி தான். பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேணா போன் பண்ணி விசாரிச்சு பாத்துக்காங்களே.
அடத்தோ, உங்க பொண்டாட்டிங்களை வேலைக்கு போகக்கூடாதுன்னு தடுத்தவங்களே நீங்க தான். இப்ப அவ வேலைக்கு போன உடனே அதே பெருமையா சொல்லிக்கிறேடா. நோக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா.
ஏய் மாமி, மறுபடியும் மறுபடியும் நீ எங்க ரூட்லயே கிராஸ் பண்ற, ஜாம் ஆயிருவேன்.
டேய், ஏன் முன்னாடியே ரவுடித்தனம் பண்றியா? நடரா ஸ்டேஷனுக்கு.
நில்லுமா, நீ கூப்பிட்ட நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர மாட்டேன். நான் ஒரு ஆம்பளை சிங்கம், என்ன பிடிக்க ஒரு ஆம்பளை போலீஸ் போய் கூட்டி வா.
பெண் போலீஸ். இந்த பாருமா, என் ஃப்ரெண்ட் மேல இன்னொரு வாட்டி கைய வச்ச சிஎம் வரைக்கும் நீ பதில் சொல்லி ஆகணும். ஆமா
கைய வைக்க மாட்டேன்டா, கால வைக்கிற.
இந்த பாருங்க மேடம், எவிடன்ஸ் இல்லாம எல்லாரும் மேல கை வைக்கிறீங்க. நாளைக்கு பிரச்சனை வந்தா ஞாபகத்துல வச்சுங்க சொல்லிட்டேன்.
என்னடா மிரட்டுற?
என்ன அடிச்சாடா?
இருங்க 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 இருங்க. என்ன என்ன தகராறுங்க?
சார், உங்க வைஃப் இவங்க கலாட்டா பண்றாங்கன்னு எனக்கு போன் பண்ணாங்க. விசாரிக்கலான்னு வந்தா என்கிட்டயே ரவுடித்தனம் பண்றாங்க.
நான் இல்ல, நான் இல்ல,
இவனுங்கள.
Madam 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 please அவசரப்படாதீங்க.
டேய்,
இவங்க எல்லாம் என் பக்கத்து வீட்டுக்காரங்க. நீங்க நினைக்கிற மாதிரி ரவுடிங்க இல்ல. வேலை இல்லாத விரக்தியில ஏதோ ஆத்திரப்பட்டு எதனா பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. நான் பேசி தீர்த்துக்கிறேன், நீங்க போங்க.
இத பாருங்கண்ணா, விஷயம் தெரியாம இந்த மாதிரி ஆளுங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க.
என்னதான் இருந்தாலும் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா?
ஐயோ இல்லன்னா நீங்க வரதுக்கு முன்ன என்ன நடிச்சாது பண்ண தெரியுமோ?
சரி, நான் பேசிட்டு நீ உள்ள போ.
இந்த பாருங்க நன்னா இல்ல
போல.
உள்ள போங்க மாமி.
போறேன்.
அட போமா, மனுஷன் அளவு முடியாம.
நீங்க ஏ த்ரீ போலீஸ் ஸ்டேஷன் தானே? இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன் கிட்ட நான் பேசிக்கிறேன், நீங்க போங்க ப்ளீஸ்.
ஓகே. ஏய், தள்ளுறா
ரொம்ப thanks மேடம்,
வண்டி எடு.
சுடுதண்ணி வச்சு ஒத்தடம் கொடுக்கணும்டா.
பார்த்து போங்க. என்ன கேட்காம அந்த வாத்தியாண்ட கடை வாங்கினது முதல் தப்பு. அதுக்கப்புறம் அவனை காரணம் காட்டி எனக்கு பணிவடை செய்ய மாட்டேங்கிறது ரெண்டாவது தப்பு. இப்படி நீ தப்பு மேல தப்பு பண்ணி போய்கிட்டு இருந்த உனக்கு அந்த வாத்தியானுக்கு சேர்த்து மிதி விழுகும்.
இத பாருங்க, நீங்க என்ன பத்தி என்ன வேணாலும் பேசுங்க. நமக்கு அவசரத்துக்கு கடன் கொடுத்து உதவுன அந்த வாத்தியாரை பத்தி எதுவும் பேசாதீங்க. அவரு நமக்கு தெய்வம் மாதிரி.
இதே தெய்வமா?
ஆமா.
ஏண்டி, சில்லற காசு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தவன் உனக்கு தெய்வம்னா, பத்து வருஷமா உனக்கு சோறு போட்டு துணிமணி எடுத்து கொடுத்து நாலு புள்ள பாக்கியம் கொடுத்துருக்கனே, நான் யாரு? யாரு புறம்போக்கா சொல்றி? பொறுக்கியா?
ஏய், இந்த கிச்சிக்கால் வலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. ஒத்த காலை தனியா வெட்டி போடி உன்னைய. என்ன ஆட்டுற? ரெண்டு காலையும் வெட்டி போட வேண்டி, அப்புறம் வண்டி வச்சுதான் தள்ளிட்டு போனோம். இனிமேல் அந்த வாத்தியா வீட்டு பக்கம் போன கண்ணம்மா பட்ட ஞாபகம் இருக்குல்ல? கண்ணகி சிலையா கண்ணம்மா பட்டியாங்கிற திங்க் பண்ணிக்க. வரட்டா?
போறோம் கேட்டாளுங்களோ அன்னைக்கே முடிவு எடுத்துருக்காங்கடா.
அடியே ரஞ்சிதா, எப்படி போனாலும் இந்த வழியா தான் வரணும். உன்னைய வெட்டி இந்த கிணத்தடியில புதைக்கல நான் மீச வச்ச ஆம்பளை இல்லடி.
என்ன பெரிய ஆம்பளை கட்டின பொண்டாட்டி கிட்ட உண்மையை சொல்லிட்டு போற யோகிதை இல்ல, நீங்க எங்களை குத்தம் சொல்றீங்களா?
Malu, this is too much. ஓவரா பேசுற. ஒரு ஆம்பளை எல்லா விஷயத்தையும் பொண்டாட்டிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லடி.
அதே மாதிரிதான் நாங்க வேலைக்கு போறதும் எங்க ரைட்ஸ். அதை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
மச்சான், அடியே, ரைட்ஸ் கீட்ஸ் பேசுறதுக்கு இது ஒண்ணும் கோர்ட் இல்லடி, குடும்பம். புருஷன்கிட்ட லா பாயிண்ட் பேசுறேன்னு வச்சுக்க, அந்த குடும்பமே கொலாப்ஸ் ஆயிரும்டி. ஆமா,
இந்த லா பாயிண்ட்லாம் இதுக்கெல்லாம் பேசல மச்சான்.
பின்ன
எதிர் வீட்டுல சொல்லி கொடுத்து வருது. இதுக்கெல்லாம் வேலைக்கு போறது காரணம் இந்த மாமி தான் மச்சான்.
அப்ப ஒரு நாளைக்கு வீட்டோட தீய வச்சு கொடுத்தோம்னா எல்லாம் சரியா போயிரும்.
இத பாருங்க, அடுத்தவங்க பேச்சு கேட்கறதுக்கு நாங்க ஒண்ணும் மடச்சி கிடையாது, எங்களுக்கும் புத்தி இருக்கு. உங்க லட்சணம் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்க வேலைக்கே போனோம்.
அப்படி சொல்லு. பார், இந்த நேரத்துல நான் மட்டும் வேலைக்கு போலனா நீயும் உன் பிள்ளைங்களும் நடு ரோட்ல தான் நிக்கணும்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? ஏண்டி, நான் தின்னு போட்ட எச்சிய தின்னுபிட்டு நான் நடு ரோட்ல நிக்கணுமா? உன்னை அடியா வெட்டி போட்டுறேன்.
மச்சான்
வெட்டி போட்டுருவீங்களா? எங்க வெட்டுக்கு பாக்கலாம். இத பாருங்க, சும்மா சத்தம் போட்டதுனால நியாயம் அநியாயம் ஆயிடாது. அவ சொல்றதுல என்ன தப்பு? நாங்க மட்டும் வேலைக்கு போலனா அடுத்த மாசம் உங்க குடும்பமே நடக்காது. அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
ஏய் என்ன மிரட்டுறியா? இத்தனை வருஷமா நீ சம்பாதிச்சு போட்ட அந்த குடும்பம் நடந்தது. வார்த்தை அளந்து பேசு.
என்ன மச்சான் வளர்த்தி வளர்த்தி பேசிக்கிட்டு? இந்த வா, முதல்ல நீங்க வேலைக்கு போறத நிறுத்த போறீங்களா இல்லையா?
முதல்ல நீங்க கடன் அடைங்க, அப்புறம் நாங்க வேலைக்கு போறதை நிறுத்துறோம்.
இத பாருடி, இன்னும் ரெண்டே மாசத்துல எல்லா கடனையும் அடைக்கிறோம், உங்க கொழுப்பையும் அடக்குறோம்.
எதுவுமே சொல்லாதீங்க, செஞ்சு காட்டுங்க.
சவாலாடி விடுற புருஷனுங்க பேச்ச மீறி வேலைக்கு போனது தப்புன்னு உங்களை உணர வைக்கல. நாங்க ஆம்பளைங்களடி.
பொண்டாட்டிங்க நாங்க செஞ்சதும் சரிதான்னு உங்க வாயால சொல்ல வைக்கல, நாங்களும் பொம்பளைங்க இல்ல.
பாத்தலாமா? நீ நானும் பாத்தலாமா?
ஆ, பாத்துடலாம்.
ஆம்பளைங்க நாங்க யாருங்கிறத காட்டுறோம்.
அதையும் பாக்கலாம்.
ஏய், என்ன சவாலா விடுறீங்க? புருஷனை பகைச்சுக்கிட்ட எந்த பொம்பளையும் வாழ்ந்ததா சரித்திரமே இல்ல. ஜாக்கிரதை, வாங்கடா.
அப்படி போற ராஜா, அப்படி போற, அப்படி போற.